ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் Jayam vicky பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மலப்பாளையம் அதான் வந்திருக்கிறோம். ஏன்னா நீ ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால வந்து இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறோம் நாங்கள். அதனால் வந்து சரி சும்மா இருக்கிறதுக்கு போயிட்டு மலைப்பாளையம்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இதான் மலைப்பாளையம் இருக்கிற மேலே இருக்கிற கோவில். இது பெருமாள் கோவில். இது மேலே வேலை நடந்துட்டுருக்கு. காம்பவுண்டு விழுந்ததுனால வந்து மேலே காம்பவுண்டு கட்டின்னு இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம மலை மேலே தான் நிற்கிறோம். அதை பாருங்கள், என்னடா மங்களாக இருக்குதுன்னு நினச்சிக்க போகிறீங்க. ஃபுல்லாக பனி மூடின்னு இருக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா இதான் ஏரி. இது எவ்வளோ பெருசு பாருங்கள் ஏரி. இதுலேருந்து ஃபுல்லாகவே ஏரி தான் இது. இது வந்து டேம். இது கட்டின்னு இருக்காங்க பாருங்கள். நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் இந்த டேமை பற்றி. டேமு இது. இதான் நம்ம ஊர். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம ஊர். இது வந்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த மலைப்பாளையம் அருகில் உள்ள ஊர் கிராமங்க, சின்ன சின்ன கிராமங்க. ஏன்னா இந்த மலையை சுற்றியும் இருக்குது. இப்போ நான் அந்த கோவிலாண்ட போயிட்டு கோவில் வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்க அப்படியே. இப்போ நான் அந்த கோயிலாண்ட போக போகிறேன். கோயிலாண்ட போயிட்டு உங்களுக்கு அந்த வீடியோலாம் காட்டுறேன் பாருங்கள், கோயில் எப்படி இருக்குதுன்னு. கோயிலாண்ட போயின்னு இருக்கிறோம் பாருங்கள். ஃபுல்லாக இங்கே இருக்கிற பாறைங்களே வந்து மட்டம் பண்ணி இந்த இடம் முதல்ல வந்து ஃபுல்லாக பாறைங்கிற மொதல் அந்த இது மொத்தத்தையும் உடச்சி அந்த காம்பவுண்டு விழுந்ததை வந்து கட்டுறாங்க பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், கல் தச்சரை வச்சு தான் உடச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், ட்ரில்லிங் ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பாறை உடச்சிக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள் எப்படி கிராக் விட்ருக்கு பாருங்கள் பாறை. என்னதான் மிஷின் வந்தாலும் கையில் அடித்து உடைக்கிறது தான். பாருங்கள், பெட்ரூம் வச்சு உடச்சிக்கிறாங்க.
இதுதான் பார்த்திங்கன்னா அந்த காம்பவுண்டு ஒரு 2 அடி அகலத்துக்கு மேலே இருக்குது. இது இந்த காம்பவுண்டு போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே அந்த எண்டு வரைக்கும் போகுது. இது வந்து கோவிலை சுற்றியும் வருது இந்த காம்பவுண்டு. ஒரு மலையை உடைச்சி அதில் இருக்கிற கல்லை எடுத்து வச்சு அழகாக இவ்வளோ அருமையாக கட்டிக்கிறாங்க. ஏன்னா கல் தச்சுறவங்களால மட்டும்தான் இது முடியும். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு தூக்கிறாங்க, ஒரு 15 அடி ஹைட்டு கிட்ட தூக்கிறாங்க இது வரைக்கும் செவுரு.
இது ரங்கநாதர் சிலை.
இந்த கோவில் தான் வந்து ரங்கநாதர் சுவாமி திருக்கோவில்.
இது இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இதுதான் பழமையான சிலை உள்ளே இருக்கிறது.
இதுதான் இவர் தான் வந்து பழைய சுவாமியை ஒரே கல்லில் அடித்த சிலை. பாருங்கள் ரங்கநாதர் சுவாமி எப்படி படியளந்துன்னு இருக்கார் பாருங்கள். இந்த சுவாமிக்கு தான் அவ்வளோ நேர்த்தியாக பூஜை பண்ணுவாங்க. இதுதான் முதல் இருந்த ஒரு சன்னதி இது.
ஒரே கல்லில் அடித்த சிலை இது.
அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் இருக்கிற கோவில் வந்து புதுசாக கட்டினாங்க அதை.
பழைய சிலை தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி திறப்பாங்க.
இதுதான் பழைய சுவாமி இருக்கிறதுலே.
நம்ம காணும் பொங்கல் அன்றைக்கி இங்கே தான் நம்ம கோதண்டராமர் பெருமாள் கோவிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாமி வரும் புறப்பாடு.
இந்த கோயிலை பாருங்கள், ஃபுல்லாக அந்த அளவுக்கு சூப்பராக இது பண்ணி வச்சு ரெடி பண்ணி சேஃப்டியாக வச்சு பார்த்துருக்காங்க.
இங்கே தான் வரும்.
இதுதான் பழைய கோயிலை பார்த்துங்க.
இந்த கோவில் மலைப்பாளையம் மலை மேலே தான் வந்து சுவாமி வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி தான் போவார்.
இதான் சொன்னேன், அந்த கோவில் தான் இது. இது வந்து இப்போ கட்டின கோவில் தான் இதெல்லாம்.
இதுதான் கோவில் இது.
பாருங்கள், இது ஃபுல்லாக தான் இப்போது வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனால் இதான் வந்து பழைய சின்ன சன்னதி முதல்ல இருந்தது.
ஏன்னா அந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணுறாங்க.
இதுதான் பழைய சிலை இது.
ஏன்னா டோட்டலாகவே எல்லா இடத்துலையும் காம்பவுண்டு விழுந்ததுனால எல்லாமே கட்டி பார்த்துட்டுருக்காங்க.
இதுதான் கோவில் பார்த்தீங்கன்னா
பாருங்க, இவர் தான் பெருமாள் கோவில்னு இருந்தாலே நம்ம ஆஞ்சநேயர் இல்லாமல் இல்லை. அதனால தான் பாருங்கள் நம்ம தலைவன் முன்னாடி நிற்கிறார் பாருங்கள். பாருங்கள் ஆஞ்சநேயர் சன்னதி பாருங்கள். கோவில் வந்து மூடி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா வேலை நடக்கிறதுனால வந்து, ஏன்னா உள்ள பூஜைலாம் எதுவும் இல்லை இப்போதைக்கு.
கோவில் மூடி வச்சுருக்கிறாங்க.
ஏன்னா கோவில் மூடி தான் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா வேலை நடக்கிறதுனால அதனால் டஸ்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு மூடி வச்சுக்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா சக்கராழ்வார் சன்னதி இது.
இவர் தான் வந்தால் சக்கர ஆழ்வார். இவர் தான் அவர் சன்னதி இது தனியாக கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள்,
கோவில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்போ தரை போட்டிருக்காங்க.
ஃபுல்லாக வண்டியே எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க, தண்ணி வண்டி.
அதுக்கு மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா வேலை நடக்கிறதுனால வந்து கோவில் இது வரைக்கும் திறக்க மாட்டாங்க.
ஏன்னா தண்ணிக்கு கீழே இருந்து மேலே வராது அந்த அளவுக்கு, அதில் வண்டி எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க மேலே. ஏன்னா பாதை இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாம் ஒரு இடத்துலையும்.
இதுதான் கோவில்.
எவ்வளோ கல் உடச்சிருக்காங்க பாருங்க.
இப்போ பணி நடக்குது. மேலே சிவன் சிலை யாரும் செஞ்சு வச்சுருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.